Hello friends, Sri novel வேர்ல்டுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம இப்ப கேட்க போறது பிரியும் கணத்தில் புரியும் காதல். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம். பிரியும் கணத்தில் புரியும் காதல், அத்தியாயம் இருபத்தி ஒன்று. அபியின் பைக் யாழ் வீட்டு வாசலில் நிற்க அருள் வேகமாக இறங்கினாள். உள்ளே கால் வைக்க பயமாக இருந்தது. அபியும் அருகே ஆதரவாய் அவளுடன் நின்றான். ஆனால் அவளால் அந்த ஆதரவை உணரத்தான் முடியவில்லை. அப்பா, அம்மா! அவள் தயங்கியபடித்தான் அழைத்தாள். அவள் குரல் கேட்டு உள்ளே இருந்த யாழும் பார்வதியும் வெளியே வந்தனர். பார்வதி, நீ எதுக்குடி இங்க வந்த? மரியாதையா வெளியே போ. காலையில தானே சொன்னோம் இங்க வரக்கூடாதுன்னு. யாழ், அம்மா கொஞ்ச நேரம் பேசாம இரு, அவ முகமே சரியில்லை, வாடி போய் இருக்கு. அருள் உள்ள வாடி, நான் சொல்றேன்ல அருள் உள்ள வாடா, நான் உன்கிட்ட நிறைய பேச வேண்டி இருக்கு. இல்லக்கா, நான் பேசத்தான் வேணும், ஆனா உள்ள வந்து பேசுற மனநிலையில நான் இல்ல. அப்பா இருந்தா வர சொல்றியா அக்கா? ஒன்னே ஒண்ணுதான் கேட்கணும். அபி, அருள் யாரோ என்னவோ சொன்னாங்கன்னு மனசுல எதையும் போட்டு குழப்பிக்காத, நம்ம வீட்டுக்கு போகலாம். இது இங்க எதுக்காக நாம வரணும்? அதோட தேவையில்லாம எதையும் கேட்டு தொலைக்காத. மாட்டேன், இன்னைக்கு இதை தெரிஞ்சுக்காம நான் நம்ம வீட்டுக்கு வர மாட்டேன். அக்கா, அப்பா இருந்தா வர சொல்லுக்கா, பிளீஸ் பிளீஸ். யாழ் உள்ளே சென்று உறங்கிக் கொண்டிருந்த தந்தையை எழுப்பி வெளியே கூட்டி வந்தாள். அபியோ அருளுக்கு உண்மை தெரிந்தால் என்ன ஆகும் என்ற பயத்தில் நின்றிருந்தான். கிருபாகரன், என்ன கேட்கணும் நீங்க வந்த அருள்? அப்பா, நான் இன்னைக்கு வளமையா நான் போற சித்தப்பா கோயிலுக்கு போனேன்ப்பா. அங்க சித்தப்பா ரொம்ப திட்டிட்டாரு. நான் உங்க பொண்ணு இல்லைன்னு சொன்னாரு. கோவிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. நான் உண்மையாகவே நீங்க பெத்த பொண்ணு இல்லையாப்பா, அனாதையாப்பா? நான் உங்க பொண்ணு தானே அப்பா, சொல்லுங்கப்பா. அம்மா, நான் உங்க வயித்துல பிறக்கலையாம்மா? அவள் வருத்தமாய் வினவ கண்ணெல்லாம் கலங்கி உதடு துடிக்க கேட்டவளை பார்க்க மனம் பாரமாய்த்தான் போனது அனைவருக்கும். யாழ், ஏய் நிறுத்து அருளு, யார் என்ன சொல்லான்னு நீ நம்பிடுவியா? நீ என்னோட தங்கச்சி தாண்டி. அக்கா நீ எதுவும் பேசாத. அப்பா நீங்க சொல்லுங்கப்பா. அம்மா நீ சொல்லுமா, நான் உன் பொண்ணு தானே. கிருபாகரன், நீ என்னோட பொண்ணே இல்ல. என்னோட பொண்ணு யாழ் வாழ்க்கைய கெடுக்கிறதுக்காகவே உனக்கு நான் இருபத்தி மூணு வருஷமா சோறு போட்டு வளர்த்திருக்கேன் போல. உன்னை வளர்த்து ஆளாக்குனதுக்கு நல்ல நன்றி கடன் செஞ்சுட்டம்மா. இனிமே நான் செத்தா கூட எட்டி பார்க்காத. தெருவுல கிடந்த பிள்ளைய தூக்கி வளர்த்ததுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். இனிமே உன் காலடி கூட எங்க வீட்டுல வரக்கூடாது. இனிமே என் மூஞ்சில முழிக்காத.
அருளால் கொஞ்சமும் நம்பவே முடியவில்லை. அவள் மட்டும் தனித்தே நிற்பது போல தோன்றியது. கண்கள் இருட்டு கொண்டு வந்தது. கடினப்பட்டு கண்களை திறந்து பார்த்தாள். அதிர்ச்சியில் கண்ணீரும் வரவில்லை. இன்னமும் வசவு மொழிகள் தந்தையிடமிருந்து கிடைக்க எதையும் தாங்க முடியாது போனது. சாப்பாடு நேற்றைய தினத்திலிருந்து இல்லாமல் இருந்தவளுக்கு இதையும் தாங்கிக் கொள்ள முடியாது போக மெல்ல மெல்ல மயங்கி சரிந்தாள். கிருபாகரன் திட்டு அவள் கீழே விழவும் நின்று போக முதல் ஆளாய் அவர்தான் அவள் அருகே போய் அமர்ந்தார். பார்வதி அழவே ஆரம்பித்து விட்டார். யாழோ தந்தையையும் தாயையும் கடுமையாக முறைத்து பார்த்தாள். அபி அவள் அருகே செல்ல கிருபாகரன், அபி அருளை தூக்கு, உள்ள கொண்டு வந்து கட்டில படுக்கவை. மாமா. அவன் அவன் தயங்க அவரே தன் மகளை மெதுவாக தூக்கியபடி உள்ளே இருந்த கட்டிலில் கிடத்தினார். கிருபாகரன், பார்வதி தண்ணி எடுத்துட்டு வா, புள்ள பேச்சு மூச்சு இல்லாம கிடக்குறாளே என்றவர் கண்களும் கலங்கி இருந்தது. பார்வதி தண்ணீரை அவள் முகத்தில் அடித்தும் அவள் எழாமல் இருக்க எல்லாருக்குமே பயம் வந்து விட்டது. அபி தாமதிக்காமல் அவளை தூக்கியபடி காருக்கு போக யாழ் காரை செலுத்த கிருபாகரன் அருகில் அமர்ந்தார். பார்வதி வீட்டிலேயே இருந்து விட்டார். ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்து சில மணித்துளிகளில் வெளியே வந்த வைத்தியர், பயப்பட எதுவும் இல்ல, உடம்புல கொஞ்சம் தெம்பு இல்ல அவங்களுக்கு, கடைசியா எப்போ சாப்பிட்டாங்களோ தெரியல, இப்போ சைலன் ஏத்திட்டு இருக்கோம், இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்லையே இருக்கட்டும், நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம் என்றவர் செல்ல யாழ், மாமா அருள் எப்போ சாப்பிட்டா? அபிமன்யுவால் பதிலே சொல்ல முடியவில்லை. அவள் பசி என்று கூறியுமே அவள் மேலிருந்த கோபத்தில் எதுவும் வாங்கி கொடுக்கவில்லையே. தலை குனிந்து நின்றான். அந்த இடத்தில் அவன்தான் குற்றவாளி. மாமா பசிக்குது, என்கிட்ட காசு இல்ல மாமா. அவள் வார்த்தை மீண்டும் மீண்டும் காதில் ஒலித்தது. அபி, அருள் எப்ப சாப்பிட்டா பதில் சொல்லு. இரவு பசிக்குதுன்னு சொன்னா மாமா, நான் தான் கோபத்துல திட்டிட்டேன், என்னோட தப்புதான் மாமா. அருள் பசி தாங்கவே மாட்டா, ஆனா நான் அவளை சரியா பாத்துக்கல. உங்ககிட்ட இருந்து இதை நான் எதிர்பார்க்கல மாமா, அருளை நல்லா பாத்துப்பீங்கன்னு நினைச்சேன். உங்க வாழ்க்கை என்னோட வாழ்ந்திருந்தா இனிச்சிருக்காது. அருள் தான் உங்களுக்கு ஏத்தவ, சின்ன பொண்ணு, ஆனா சொன்னா புரிஞ்சுப்பா. அவளை பத்தி தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க, நல்ல பொண்ணை மிஸ் பண்ணிடாதீங்க மாமா. இனிமே இப்படி நடக்காது இனி, இது உன் மேல சத்தியம். கிருபாகரன், அபி நீ அவ பக்கத்துல போய் இரு, நான் வீட்டுக்கு போய் அவ எழுந்தது கொடுக்க சாப்பாடு ஏதாச்சும் எடுத்துட்டு வரேன். வேண்டாம் மாமா, நீங்களும் வினியும் அப்படியே வீட்டுக்கு கிளம்புங்க, நான் இங்க கேன்டீன்ல வாங்கி கொடுக்கறேன். வேண்டாம் மாமா, இப்போ கேன்டீன் சாப்பாடு அவளுக்கு நல்லதில்ல, நாங்க கொண்டு வரோம். இனி நீ கொஞ்ச நேரம் அருள் கூட இரு, நான் வீட்டுக்கு போயிட்டு ஏதாச்சும் சாப்பிட எடுத்துட்டு வரேன். உனக்கு எதுக்கு சிரமம் அபி, பார்வதி வீட்டுல சமைச்சிருப்பா, நாங்க போய் எடுத்துட்டு வரோம். அது சரி வராது மாமா, அருள் சாப்பிட மாட்டா, அவ உங்க பொண்ணு இல்லைன்னு அவளுக்கு தெரிஞ்சு போச்சு, அதனால அவ உங்ககிட்ட இருந்து ரொம்பவே விலகிடுவா. அப்படி இருக்க நீங்க கொண்டு வர சாப்பாட்டை சாப்பிடுவான்னு நினைக்கிறீங்களா? மாமா அருள் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டா.
கிருபாகரன், நீ சொல்றது சரிதான் அபி. அவளோட பிடிவாதம் பத்தியும் வீம்பு பத்தியும் எனக்கு நல்லா தெரியும். நீ வீட்டுக்கு போயிட்டு ஏதாச்சும் கொண்டு வா, அது வர நாங்க அவ கூட இருக்கோம். அபி அருகில் இருந்த வீட்டிற்கு சென்று தனக்கு தெரிந்த மாதிரி இடியாப்பமும் புளி சொதியும் செய்து எடுத்துக்கொண்டு வந்தான். அவன் அவள் அறைக்குள் நுழைந்த நேரம் அறைக்குள் இருந்து அருளின் சோர்வான கொஞ்சலொலி கேட்டது. மன்னிச்சிருங்க அப் இல்ல இல்ல அப்படி சொல்லக்கூடாதுல்ல, மன்னிச்சிருங்க ஐயா, நான் உங்க பொண்ணு வாழ்க்கைய நாசம் பண்ணிட்டேன். வேணும்னு நான் எதையும் பண்ணல. உங்க வீட்டுக்கு கொஞ்சமும் பொருத்தம் இல்லாத பொண்ணு நானு. உண்ட வீட்டுக்கு ரெண்டக பண்ணிட்டேன். இதனால தானே என்னவோ அபிமாமாக்கு நான் பொருத்தம் இல்லைன்னு நீங்க எல்லாம் நினைக்கிறீங்க போல. அவரும் அப்படித்தான் நினைச்சிட்டாரு. இப்ப கூட எதுவும் கெட்டு போகல. எங்க கல்யாணம் ரெஜிஸ்டர் பண்ணவும் இல்ல. நான் உங்க மருமகன் வாழ்க்கையில இருந்து விலக தயாரா தான் இருக்கேன். உங்க இஷ்டப்படி அக்காக்கே கல்யாணம் பண்ணி வைங்க. அபிமாமா என் கூட முகம் கொடுத்து பேசுறது இல்ல. தனிமை புதுசா இருக்கு, ரொம்பவே வலிக்குது. ஒருவேளை தகுதி இல்லாத பொண்டாட்டின்னு நினைச்சிட்டாரே என்னவோ. அவரை விட்டு போயிட்டா தேவையில்லாம என்ன திட்டவும் மாட்டாருல்ல. அவள் கண்ணீரை சொரியவில்லை, ஆனால் குரல் உடைந்திருந்தது. உன்னோட முட்டாள்தனமான சிந்தனையை விட்டுட்டு கைய கழுவு, சாப்பிடலாம். அவள் எதுவும் பேசவில்லை, மௌனமாக தலையை குனிந்து கொண்டாள். எழுந்து கைய கழுவுறியா இல்ல மகாராணிக்கு சாப்பாடு ஊட்டி தான் விடணுமா? அவன் அதட்டி கேட்க யாழ் தான் கொதித்து விட்டாள். மாமா, சும்மா சும்மா என் தங்கச்சியை ஏன் முன்னாடி திட்டாதீங்க. உங்களால அவளை பாத்துக்க முடியலன்னா வெளியே போங்க. அவளை எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும். சாப்பாடை வச்சுட்டு வெளியே போங்க, அவள் கராராய் கூறிவிட்டாள். அருள், நானே சாப்பிட்டுப்பேன், யாரும் தரணுமா அவசியம் இல்லக்கா, நீங்க எல்லாம் கிளம்புங்க. நான் எப்பவுமே உன்னோட அக்கா தான். நான் உன்னை சொந்த தங்கச்சியா தான் நினைச்சு பழகுனேன். எனக்கு கூட விஷயம் கல்யாணத்தன்னைக்கு தான் தெரியும். நீ என்னோட செல்ல தங்கச்சிடி. ஒருவேளை உண்மை தெரிஞ்சதும் நீ தான் என்ன ஒதுக்குறியோ? அப்போ நீ வச்ச பாசம் எல்லாம் பொய்யா அருளு? நான் பொய்யா பாசம் எல்லாம் காட்டலக்கா. ஆனா உன்னோட சகஜமா கதைக்க முடியல, யாரு கூடவும் பேச முடியல, முன்ன மாதிரி எல்லாரு கூடவும் சீக்கிரத்துல ஒட்டிக்க முடியல. முன்ன இருந்த அருள் கொஞ்சம் கொஞ்சமா செத்துட்டு வர்றா. என்னாலேயே அதை உணர முடியுது. என்னை யாருக்குமே பிடிக்காத போது நானே வழிய போய் அவங்க கூட பேச முடியல அக்கா. என் வட்டத்தை எனக்குள்ளேயே சுருக்கிட்டேன். அந்த வட்டத்துக்குள்ள இப்ப நான் மட்டும்தான் இருக்கேன். கிருபாகரன், இனி கிளம்பு, நம்ம வீட்டுக்கு போகலாம். உன் அம்மா தனியா இருப்பா, அவளை பாத்துக்க அவளுக்கு தெரியும். நீ தான் இருந்து அவளை பாத்துக்கணும்னு இல்ல, அவளுக்காக ஒரு சொந்தம் இருக்கு. உனக்கு இங்க வேலை இல்ல, கிளம்பு. தந்தை சொல்ல வருவது யாழுக்கும் புரிந்தது, அபிக்கும் புரிந்தது. ஆனால் மனவேதனையில் இருந்து அருளுக்கு புரியவில்லை. யாழும் தங்கையிடம் சொல்லிக்கொண்டு தந்தையுடன் வெளியே வந்தாள். அபியும் அவள் பின்னோடு வந்தான். யாழ், மாமா, அருள் உங்களை லவ் பண்ணா எந்த அளவுக்குன்னு சொல்ல தெரியல, அது அவளுக்கு தான் தெரியும். அவளை புரிஞ்சு நடந்துக்கோங்க. இன்னொரு முறை அவ ஹாஸ்பிட்டல் வந்து படுத்தான்னா சத்தியமா நான் அவளை உங்களை விட்டு தூரமா கூட்டிட்டு போயிருவேன். சொன்னவள் வேகமாக வெளியே செல்ல கிருபாகரனும் அவனை ஒரு கண்டிப்பு பார்வை பார்த்துவிட்டு வெளியே சென்றார்.
கண்ணில் வைத்து தாங்கும் உறவுகளே பொய்யாயிருக்க கைப்பிடித்த உறவு மட்டும் மெய்யாகுமா கண்ணா? கனத்த மனதுடன் காலம் கழிக்கிறேன் கண்ணம்மா. காயம் மாறும் முன் காலம் தீர்ந்து விடுமா கிருஷ்ணா? தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.